காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஐயா என்ன பச்சை கலர் பாஸ் வச்சிருக்கீங்களா? நேரா போங்க, நேரா போங்க. இந்து சமய அறநிலைத்துறை மண்டாரப்படி வழியா உள்ள போங்க. அக்கா நீங்க என்ன கலர் பாஸ்? ஏவி மேம்பாலம் தடுப்புச் சுவரில் அமர்ந்த அமராதீர்கள், சாயாதீர்கள், மேலே உட்காராதீர்கள். கீழே வாங்க, உங்களை தான் சொல்றேன், கீழே வாங்க. ஆற்றுப்படுகிறவர்கள் வேடிக்கை பாருங்க. தம்பி என்ன கால் பின்னாடிக்கிற போகணும். இப்பதான் இங்க வந்து திரும்பி போய் போற, திரும்பிட்டே போறேன். நீ சாமி போவாங்க. குழந்தைகள் நிறைய பேர் இருக்கீங்க, சிறுவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. பொதுமக்களே, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். ஏவி மேம்பாலம் சாயாதீர்கள், நிற்காதீர்கள், கீழே இறங்கி வாங்க. உங்களுக்கு பாஸ் இருக்கு. காவல்துறை முழு ஒத்துழைப்போட நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு நல்லபடியா போகும்.
பாத்தீங்கன்னா மன்னர் உருவாக்கின ஊர்களா தான் இருக்கு. முதல் ஊர் அம்மா மண்டபம், அழகர் கோயிலுக்கு அடுத்த ஊர் அம்மா மண்டபம். மன்னர் திருமண குதிரையிலே வைகை வடகரையில் இருந்து தற்பொழுது நமது அரங்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவர்களை முதலில் வரவேற்போமா? மக்களே, உங்களுடைய உரத்த குரலில் பெருமாளை கூப்பிடுவோம். கோவிந்தா கோவிந்தா. ஒரு மாலை ரெடி பண்ணியிருக்காங்க தேவஸ்தானத்துல நம்ம சேர்மன் அவர்கள் நாணயத்தினால நாணயத்தினால நாணயம் ரெடி பண்ணி அந்த வருடா வருடம் அழகர் வடகரையில வர்றப்ப அந்த மாலையை அந்த பெருமாளுடைய குதிரையில சூடி அழைத்து வருவது வழக்கம். இந்த வருடம் அந்த மாலையில சிறப்பு என்னங்கன்னா, நாணயம் காசுல அதை லாவகமா கையாண்டிருக்கவர் இன்னும் சிறிது நேரத்துல பெருமாளுக்கு போட்டி எதிர்கொண்டு அழைத்துக் கொண்டு வர இருக்கின்றோம். மக்களே, இந்த செய்திகளோடு உங்களோடு மதுரை மாநகர காவல்துறை வந்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, காவலர்கள் அனைவருமே நம்ம commissioner sir, J C D C madam, A C sir எல்லாரும் அவரை வரவேற்க பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மாலையானது நமது அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலுடைய சேர்மன் அவர்கள் அங்கே எடுத்து செல்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். உரத்த குரல்ல கூப்பிட்டுலாமா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பாப்பா பின்னாடி வாப்பா இந்திரன். சாமி அழகர் இறங்குறத பாக்குறது பின்னாடி வரட்டும், வரட்டும். போட்டு பாட்டா. நீங்க இந்த விசிறிகள் வந்து சாமியை வந்து பார்க்க விடல யாரும். ஒரு அன்பான வேண்டுகோள்.
இருந்து பாருங்க. நீங்கள் சாமி முன்னாலே.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் அங்குசம் இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. அங்குசம் செய்தி, மக்களுக்கான செய்தி.